தற்போது தமிழக அரசியல் மற்றும் இந்திய அரசியலில் நடந்த இரண்டு மிக முக்கிய நிகழ்வுகள் தற்போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அரசியல் களத்தில் ஏற்படுத்தியிருக்கு. அதில் முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா, the times of now அப்படிங்கிற தொலைக்காட்சி வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது தற்போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கேக்கு 19% வாக்கு கிடைக்கும் அப்படின்னும் பிஜேபிக்கு 14% வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கிய ஒரு கருத்து கணிப்பு வந்து பார்த்தோன்னா வெளியிட்டிருக்காங்க. இதனால் தற்போது தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. அப்போது இதனால் வந்து பார்த்தோன்னா ஏடிஎம்கே ஒரு மிகப்பெரிய வந்து ஷாக்கில் இருக்காங்க அதிமுக. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 19% வாக்குகள் மட்டுமே தங்களுக்கு கிடைக்குது. அதே போல் பிஜேபி வந்து ரொம்ப சொற்பமான பர்சன்டேஜ் வாக்கு தான் வாங்குவோம், 2% 3% வாக்கு வாங்குறது கூட ரொம்ப கஷ்டம், போன டைம் ஒரு சீட் கூட ஜெயிக்கல அப்படின்னு யோசிக்கப்பட்ட சூழ்நிலையில் பாஜக வந்து கிட்டத்தட்ட 14% வாக்குகளை வந்து பார்த்தோன்னா பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம்ஸ் ஆஃப் now அப்படிங்கிற இந்த செய்தி சேனல் நடத்தின கருத்து கணிப்பில் வெளியே இருக்கக்கூடிய தகவல் அதிமுகவுக்கு தற்போதைய பீதியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக வந்து திமுகவும் அதிமுகவும் தான் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. பிஜேபிக்கு இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்புங்கிறது கிடைக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது 14% வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஒரு இடத்தை வந்து பார்த்தோன்னா பிஜேபி சரியான முறையில் பயன்படுத்திக்கிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையோட செயல்பாடு வந்து பார்த்தோன்னா சிறப்பாக இருக்குது. அவருடைய நடைப்பயணமாக இருக்கட்டும், அதே போல் பிரச்சாரமாகட்டும், அது சூப்பராக இருக்குது. அதனால் வந்து இவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. எலெக்ஷன் வரத்துக்குள்ளே, அதாவது இந்த எலெக்ஷன் வரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 20% வரைக்கும் பிஜேபியினுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் அது எந்த கட்சி கூட கூட்டணி வைக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த கூட்டணியோட சேர்த்தனோம்னா கிட்டத்தட்ட 25% வாக்குகள் வந்து பார்த்தோன்னா பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னும் எலெக்ஷனுக்கு டைம் இருக்கு இல்லையா? அதனால் அப்படி பார்த்தீங்கன்னா அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில் பிஜேபியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேவை எதிர்த்து பேசணும். திமுகவை எதிர்த்து பேசுகிற மாதிரி ஏடிஎம்கேவை எதிர்த்து பேசுகிறதுக்கான ஒரு அதிகாரத்தை டெல்லி மேலிடம் வந்து அண்ணாமலைக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அண்ணாமலை ஏடிஎம்கேவையும் விமர்சனம் பண்ணி பேசினார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் வளர்ந்துருவார் அப்படிங்கிறத உண்மை. இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஜிடெக் அப்படிங்கிற ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் நடத்தின ஒரு நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு நெறியாளர் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, 5 மாநில தேர்தல் முடிவுகள் வந்த சூழ்நிலையில் தற்போது ஒரு டாக் போயிட்டு இருக்கிறது இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது என்ன டாக்குன்னு பார்த்தீங்கன்னா, நார்த்து சவுத்து அப்படிங்கிற ஒரு பேச்சு ஒரு பெரும்பான்மையான ஒரு பேச்சாக தற்போது போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா, திமுக காரங்க நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நார்த்தில் தான் பிஜேபி வந்து வர முடியும், சவுத்தில் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு இதை கிளப்பிட்டாங்க. ஸோ அதனால் இந்த கேள்விக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொன்னார் அப்படின்னா, நாட்டை ஒருங்கிணைத்து செயல்பட பாருங்க, நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பிரித்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுத்தை பற்றி சொல்லியிருக்காரு. சவுத்தில் வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஜேபி பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் லோக்சபாவில் அதிகமான எம்பிஸ் வந்து இருக்காங்க. அதே போல் தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா 2014இல் போன முறையை விட இந்த முறை அதிகப்படியான எம்பி வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. போன முறை 4 எம்பிக்கள் பக்கம் ஜெயிச்சாங்க, இந்த முறை அதை விடவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி முக்கியமாக தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் எலெக்ஷனில் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க எத்தனை சீட் ஜெயிக்கும் அப்படிங்கிறது அதில் ஃபோக்கஸ் பண்ணல. தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் வாக்கு வங்கி அது பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா கட்சியோட வளர்ச்சிக்கு இதுதான் முதல் படி, அதுக்கடுத்த பக்கம் தான் நம்ம சீட்டு இதெல்லாம் எதிர்பார்க்க முடியும். அதனால் ஓட்டிங் பர்சன்டேஜ், வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு முதன்மையான ஒரு விஷயமா வச்சு இப்போ பார்க்குறாங்க. மக்களே, இந்த செய்திகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரியான உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.